அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். சிந்தனைக்காக. ஆன்மீகம் என்பது அறிவுதான், அறிவுதான் ஆன்மீகம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நான் பேசுகிற போதோ அல்லது யாரோ பேசுகிற போதோ கேட்ட வார்த்தையாக இருக்கலாம். மரம் பற்றி ஆன்மீகம் பற்றி பேசுகிற போது நானே பிரபஞ்சம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நான் சொல்லியிருப்பேன், மற்றவங்களும் சொல்லியிருக்கலாம். இந்த பிரபஞ்சம் பற்றி ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு கேட்டவர்களுக்காக, அனைத்தும் தெரிந்தவர் இந்த உலகத்துல இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா அதற்கும் வாய்ப்பு கிடையாது. எதுவுமே தெரியாதவர்கள் இந்த உலகத்துல இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா அதற்கும் வாய்ப்பு கிடையாது. எனக்கு தெரியாது என்பதை ஒப்புக்கொள்கிறவர்கள் தெரிந்து கொண்டே இருப்பார்கள். எனக்கு தெரியும் என்று தம்பட்டம் அடித்துக் கொள்கிறவர்கள் அவரின் நிலையிலிருந்து இறங்குவார்களே தவிர்த்து ஒருபோதும் மேலே போகவே முடியாது. இது ஒரு பண்பு. நமக்கு தெரிந்தவர்கள், உணர்ந்தவர்கள் நமக்கு சொன்ன ஒரு ஞானம், உண்மை என்ன அப்படின்னா, பிரபஞ்சம் அப்படின்னா என்ன? பொதுவா வேதாத்ரி மகரிஷி ஐயா அவர்களின் மனவளக்கலையில் போனவர்களுக்கு தெரியும். போய் நம்ம கத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்க சொல்லி கொடுப்பார்கள். சுத்த வெளின்னு ஒரு வெற்றிடம் இருக்கு. அது ரொம்ப இருள் சூழ்ந்த இடமாக இருக்கு. அங்க ஒண்ணுமே இல்லை, கும் இருட்டா இருக்கு, எந்த அசைவும் இல்லை, அது மட்டும் இருக்கு. ஐயப்ப சுவாமி ஆலயங்கள் எல்லாம் போகும்போது தத்துவமசி, அது அதுவாக இருக்கிறது அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அது அதுவா இருக்கு. ரொம்ப இருள் சூழ்ந்த கும் இருட்டா அசையாம இருக்கு. அதைத்தான் சுத்தவெளி, சிவகலம், சிவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு கீழே இருக்கக்கூடிய இரண்டாவது ஒரு படலம், பரந்து விரிந்த படலம் தான் பிரபஞ்சம். அங்க என்ன இருக்குன்னா அசைவுகள் இருக்கு. அந்த சுத்த வெளி ஏதோ ஒரு தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல். அங்க ஏதோ ஒண்ணு நடந்தது, ஏதோ ஒரு சுழற்சி நடந்தது, தன்னைத்தானே இறுக்கி கொண்டு ஒரு சுழற்சி நடந்தது. அதுல இருந்து உருவானது தான் எல்லாமே. அணுக்கள்ல இருந்து, அண்டங்கள்ல இருந்து எல்லா அண்டங்களையும் உள்ளடக்கிய பிரபஞ்சம் என்னும் பேர் இயக்கம், இந்த உலகம் எல்லாமே அங்கிருந்து வந்ததுதான். அது என்னது அப்படின்னா அதுதான் இறைநிலை. அந்த இறைநிலையிலிருந்து வந்ததுதான் இந்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சம்தான் விதியா இருக்கு, மதியா இருக்கு, புழுவா இருக்கு, பாம்பா இருக்கு, மனிதர்களாவும் இருக்கு. அப்போ இறைக்கும் நமக்குமான ஒரு தொலைவு இருக்கு இல்லையா? இந்த தொலைவை எப்படி நாம சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு யோசிச்சாங்க. அதுக்கு பேரு தான் பக்தி வழியில சரி பண்ணலாம், ஞான வழியில சரி பண்ணலாம், எப்படியாவது முக்தி அடைஞ்சிடணும் அப்படியெல்லாம் சொல்றோம் இல்லையா? இந்த தொலைவை சரி பண்ற ஒரு வேலை தான் அது. கிரியா யோகம் என்று கூட சொல்வார்கள். கிரியானா வேற ஒண்ணுமே இல்லை, ஒரு செயல்நிலை. என்ன செயல்நிலை? அந்த தொலைவை அளக்கவும், அந்த தொலைவை குறைக்கவும், அது பக்கத்துல போறதுக்கும் அதை உணர்வதற்குமான ஒரு செயல், அவ்வளவுதான்.
ஆன்மீகம் என்பது அவ்வளவுதான். கேட்பது எளிதாக இருக்கும், இவ்வளவுதானே செஞ்சிடலான்னு தோணும். ஆனா அவ்வளவு எளிமையாக அது கைகூடாது. அதனைத்தான் முன்னோர்கள் சொன்னார்கள். ஏன்னா நம்ம நிறைய வினை பதிவுகளை வச்சிருக்கோம். சிலர் அதை எப்படிங்க நம்புறது, எப்படி நம்பாம இருக்க முடியும், எப்படி நம்புகிறது அப்படின்னு கேட்கறவங்க கிட்ட நான் கேட்கிற கேள்வி, எப்படி நம்பாம இருக்க முடியும்? நாம செய்யற செயல்களுக்கான, இப்போ இந்த நிமிஷம் நான் செய்யற செயலுக்கான விளைவு தான் எனக்கு கிடைக்குதா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒருவர் இருக்கிறாரு, ஒரு 10,000 ரூபாய் தானம் பண்ணியிருக்கிறாரு. மறுநாளே அவருக்கு ஏதோ ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை, 5 பைசா கூட இல்லாம இருக்கிறாரு. அவர் நினைக்கலாம், நாம செஞ்சதை இந்த பிரபஞ்சம் நமக்கு திரும்ப செய்யும்னா, நேத்து தான் நான் 10,000 ரூபாய் தானம் பண்ணேன், எனக்கு இன்னைக்கு இப்படி ஒரு கஷ்டம் வந்துடுச்சே அப்படின்னு நினைக்கலாம். அப்ப இந்த விதிங்கிறது பொய்யா அப்படின்னு தோணலாம். எது நாம செய்யறோமோ அது நமக்கு நிச்சயம் திரும்ப கிடைக்கும் அப்படின்றது உறுதி. ஆனா அந்த காலம் நமக்கு தெரியாது, அதுதான் விதி. அதுதான் ரகசியமாவே இருக்கு. எப்ப வேணாலும் கிடைக்கலாம். எங்க அப்பாவோ தாத்தாவோ பண்ணின பாவத்துக்கு நான் ஏன் அனுபவிக்கணும் அப்படின்னு சிலர் கேட்கறது உண்டு. காரணம் என்ன? நாமளும் அவங்களும் வேற வேற கிடையாது. தாத்தாவிடமிருந்து பாட்டியிடமிருந்து வந்தவர்கள் தானே நம்முடைய பெற்றோர்கள், அவர்களிடமிருந்து வந்தவர்கள் தானே நாம். பொதுவா மகரிஷி அவர்கள் சொல்லுகிற போது, என்னால் கழிக்க முடியாது, நான் இந்த உடம்ப ரொம்ப கெடுத்து வச்சுட்டேன், என்னால இந்த உடம்பை கொண்டு அப்படியே பயணிக்க முடியாது, இந்த உடம்பும் உடலும் சேர்ந்து பயணிக்க முடியாது, ஏன்னா அந்த அளவுக்கு நான் உடம்புக்கு கெடுதல் கொடுத்துட்டேன், இந்த உடம்பு கெட்டு போயிட்டே இருக்கு. அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன், என்னுடைய வினை இன்னும் இருக்கு, பாக்கி நிறைய இருக்கு, அதை நான் யாருக்காவது கொடுத்துட்டு தான் போகணும். ஏன்னா இந்த உடல் போக போகுது, இந்த உடம்புல இருக்கிற ஆனா அந்த வினை இன்னும் போகல, வினை இருக்கு, நான் யாருக்காவது கொடுத்துட்டு தானே போகணும். எதிர் வீட்டுல உள்ளவனுக்கோ பக்கத்து வீட்டுல உள்ளவனுக்கோவோ கொடுக்க முடியும்? என் உயிரில இருந்து எந்த உயிர் உருவானதோ அந்த உயிருக்கு தான் கொடுக்க முடியும். எப்படி சொத்துல பங்கு கேட்கிறோமோ அதே மாதிரி பாவ புண்ணிய பதிவுகளிலும் கேட்டாலும் சரி கேட்கலனாலும் சரி பிரபஞ்சம் கொடுத்து விடும். இது ஒரு காந்த அமைப்பு, காந்த அலைகள் அப்படின்னு சொல்லலாம். அது என்ன காந்த அலைகள்? இப்போ பொதுவா உதாரணத்துக்கு இப்போ ரெண்டு கை இருக்கு இல்லையா, இதை சாதாரணமா இப்படி தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டுட்டு இந்த பெருவிரலை வச்சு நல்ல ஒரு அழுத்தம், இறுக்கமான ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு மீண்டும் அதே மாதிரி இந்த கையில ஒரு பெருவிரலை வச்சு இறுக்கமான ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு மெதுவா இதை அப்படியே சுத்தி பாருங்க. கைகளை மட்டுமே நல்லா கவனிக்கணும். ஆழ்ந்து இதை செய்யும் பொழுது ஒரு உணர்வலைகள் இந்த இரு கைகளுக்கும் இடையில் உருவாகும், ஒரு ஈர்ப்பு தெரியும், ஒரு காந்த பரிமாற்றம் நடக்கும். இதுக்கு பேரு ஜீவகாந்தம் அப்படின்னு மகரிஷி அவர்கள் சொல்வார்கள். இந்த ஜீவகாந்தம் உயிராற்றலாக உள்ள இருக்கு.
இந்த ஜீவனுக்கு வெளியே, இந்த உடலுக்கு வெளியே இருக்கக்கூடிய அனைத்தும் வான்காந்தம், ஆகாயம். மேலே இருக்கிறது மட்டும்தான் ஆகாயம் இல்லை. இங்க ஒரு வெற்று இடம் இருக்குன்னா அந்த இடத்துல இருக்கிறதும் ஆகாயம்தான். என்னுடைய சொல்லும் என்னுடைய வார்த்தையும் என்னுடைய எண்ணமும் அலை வடிவில் அங்க போய் சேர்ந்துட்டே இருக்கு. இன்னைக்கு நான் சொல்ற சொல், நான் செய்கிற செயல் எல்லாமே அங்க போய் பிரபஞ்சத்துல அப்படியே போய் சேருது. எல்லாமே பதிவாயிட்டே இருக்கு. அது கணக்கு போட்டு அந்த காலம் வருகிற போது அது எனக்கு திரும்ப அனுப்பும். எப்படி நாம அலைபேசியில ஒருவருக்கு அழைப்பு கொடுக்குறோமோ, அந்த அழைப்பு யாருக்கு கொடுக்குறோமோ அவங்களுக்கு போய் சேருது இல்லையா? அவங்க பேசுறது நமக்கு கேட்கறது இல்லையா? இது அறிவியல். இதே தான் ஆன்மீகம். அறிவியல்னு சொன்னா இந்த அறிவு ஏத்துக்குது, ஆன்மீகம்னு சொன்னா அது ஏதோ ஏளனமா நினைக்கிறது. ஆன்மீகத்திலிருந்து உருவானது தான் அறிவியல். ஆன்மீகமும் அறிவும் ஒன்றுதான். இன்னும் சொல்ல போனா இருக்கு, அது இருக்குப்பான்னு சொல்றதுக்கு தான் இந்த அறிவு தேவை. இதுவா அதுவான்னு பார்க்கிறப்போ அதுல எல்லாமே அடங்கும், இதுல அதை அடக்கவே முடியாது. அப்போ அந்த ஆன்மீகத்தை அறிவது மட்டும்தான் அறிவு. மெய்யறிவு ஒன்றுதான் அறிவு. மற்றதெல்லாம் புத்தி. ஏற்கனவே சொன்னது போல் அதெல்லாம் மனசுல இருக்கிறது. மனசை தாண்டி போறது இருக்கு இல்லையா, அதுதான் அறிவு, அதுதான் ஆன்மீகம். அப்போ அந்த பிரபஞ்சத்துல எல்லாமே போய் பதிவாயிட்டே இருக்கு. அந்த கால நேரத்தின்படி அது நமக்கு வந்து சேரும். மாத்தி அமைக்கிறதுக்கான வழிகளும் வாய்ப்புகளும் இங்க கிடையவே கிடையாது. அதனாலதான் மீண்டும் மீண்டும் புத்தர் சொல்லாததையா நாம சொல்லிட போறோம், வள்ளுவர் சொல்லாததையா இன்னொருத்தர் வந்து சொல்லிட போறாங்க, கிடையாது. ஆனா திரும்ப திரும்ப எல்லாரும் இதை ஏன் சொல்றாங்க அப்படின்னா, தினசரி பல் துலக்கிறோம் இல்லையா, தினசரி குளிக்கிறோம் இல்லையா, நேற்று குளிச்சோம் இன்னைக்கு குளிக்காம இருக்கலாமா? ஏன்னா அழுக்கு சேர்ந்துட்டே இருக்கு. அது மாதிரி இந்த மனசுல அழுக்கு சேர்ந்துட்டே இருக்கு. பாக்குறதெல்லாம் அழுக்கா சேருது, கேட்கறதெல்லாம் அழுக்கா சேருது. அந்த அழுக்கை வந்து சேர விடாம அப்பப்போவே களைவதற்காக தான் இந்த மாதிரியான உரையாடல்கள், சொற்பொழிவுகள், அறம் சார்ந்த விஷயங்களை எல்லாம் கொடுக்கிறது. அது குழந்தைகளுக்கு கொடுங்கள் கொடுங்கள் என்று சொல்லுவதற்கு காரணமும் அதுதான். ஒரு பெரிய வளர்ந்த மரத்தை திசை திருப்புறது கடினம், அது நொடிஞ்சு போகும், முறிஞ்சு போகும். ஆனா இளம் செடியா இருக்கிறத நூலோடையோ கயிறாலையோ கட்டி திசை திருப்பி விட்டா நம்ம திருப்புற திசை நோக்கி அது செல்லும். அதனாலதான் இளம் வயதிலேயே குழந்தைகளுக்கு இதை கொடுங்கள் என்று சொல்லுவது. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.